வணக்கம் நண்பர்களே, ஹரஹர மகாதேவ். எனது தனுசு ராசி அன்பர்களே, 2025ஆம் ஆண்டில் நீங்கள் பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்திருப்பீர்கள். ராகு உங்கள் லாபஸ்தானத்திலும் சனி பகவான் உங்கள் சுகஸ்தானத்திலும் அமர்ந்திருந்தனர். இந்த கிரக அமைப்பு உங்களை ஒரு தீர்க்கமான முன்னேற்ற பாய்ச்சலுக்கு தயார்படுத்திக் கொண்டிருந்தது. இந்த செயல்பாட்டில் உங்களுக்குள் பேராசைக்கான ஆசைகள் எழுந்திருக்கலாம். நீங்கள் பெரிய இடர்களை எடுத்திருக்கலாம். இதன் விளைவாக கடன், மன அழுத்தம், சில தோல்வியுற்ற முதலீடுகள் மற்றும் வாழ்க்கையில் ஒழுங்கற்ற சூழல்கள் போன்றவை ஏற்பட்டிருக்கலாம். நீங்கள் வாழ்க்கையில் பின்னோக்கிச் செல்வது போல உணர்ந்திருந்தால் அது இயல்பே. ஆனால் இன்று நான் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். 2025இன் அந்த சுருக்கமான காலம் இப்போது முடிந்துவிட்டது. இது வில்லிலிருந்து அம்பு பாய்வதைப் போல விரிவாக்கம், வேகம் மற்றும் வெற்றியின் நேரம். உங்களுக்கு 2026 என்பது வெறும் புதிய ஆண்டு மட்டுமல்ல, இது ஒரு உறுதிமொழி. தொடர் வெற்றியின் உறுதிமொழி, நிற்காத, உடையாத ஒரு நிலையான செழிப்பிற்கான உறுதிமொழி.
இன்றைய இந்த விவாதத்தில்
நாம் 2026ஆம் ஆண்டின் ஒவ்வொரு அம்சத்தையும், பொருளாதாரம், தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில், மனநலம் மற்றும் ஆன்மீகம் என அனைத்தையும் விரிவாக அலசுவோம். இந்த பேச்சு சற்றே நீளமானதுதான், ஆனால் இது சாதாரண ராசி பலனை திரும்பச் சொல்வது அல்ல. இது வரவிருக்கும் 365 நாட்களுக்கான உங்கள் முழுமையான வழிகாட்டி, உங்கள் உத்தி சார்ந்த வரைபடம். 2026ஆம் ஆண்டு எப்படி உங்கள் போராட்ட காலத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் என்பதையும், இந்த ஆண்டு உங்களுக்கு எவ்வாறு ஸ்திரத்தன்மை, வளம் மற்றும் அகண்ட முன்னேற்றத்தை வழங்கும் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். முதலில் ஒரு சிறிய குறியீட்டை பார்ப்போம். 2026ஆம் ஆண்டின் கூட்டுத்தொகை 10, அதாவது 1. எண் கணிதத்தில் 1 என்பது சூரியனின் எண். தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் உங்கள் பாக்கிய ஸ்தானம், அதாவது அதிர்ஷ்டத்தின் அதிபதி. இதன் அர்த்தம் மிகத் தெளிவு. இந்த ஆண்டு உங்கள் கடின உழைப்பை விட உங்கள் பிராரப்த கர்மா மற்றும் அதிர்ஷ்டம் விழித்தெழும் ஆண்டு. எனவே ஒரு ஆழமான மூச்சை எடுத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையின் மிகச்சிறந்த ஸ்கிரிப்டை புரிந்து கொள்ள தயாராகுங்கள். ராசிபலனின் பக்கங்களை புரட்டுவதற்கு முன் இந்த ஆண்டு உங்கள் நட்சத்திரங்களின் கட்டமைப்பு எப்படி அமைந்துள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதாவது உங்கள் வாழ்க்கையை எந்தெந்த முக்கிய கிரகங்கள் கட்டுப்படுத்தப் போகின்றன?
2026இல் மூன்று முக்கிய கிரகங்கள் மிக அரிதான ஒரு முக்கோண அமைப்பை உருவாக்கியுள்ளன. முதலாவதாக சனி பகவான். ஆண்டு முழுவதும், ஆம், ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் நான்காம் வீட்டில் மீன ராசியில் இருப்பார். ஜோதிட மொழியில் இதை அர்த்தாஷ்டம சனி என்று அழைப்பார்கள்.
வடமொழியில் இதை சனிக்கு தையா என்பார்கள். இப்போது நீங்கள் பயப்பட வேண்டாம். அடிக்கடி மக்கள் இந்த வார்த்தையை கேட்டு பயந்து விடுகிறார்கள். ஆனால் இங்கே சனி பகவான் தனது சொந்த வீட்டில், குருவின் வீட்டில் அமர்ந்து, அங்கிருந்து உங்கள் 10ஆம் வீட்டின் மீது, அதாவது உங்கள் கர்மஸ்தானம் மற்றும் தொழிலின் மீது நேரடி பார்வையை செலுத்துகிறார். இதன் லாஜிக்கை புரிந்து கொள்ளுங்கள். சனி பகவான் சொல்கிறார், நான் உன் வீட்டு சுகத்தில் சிறிது குறைவை ஏற்படுத்துவேன். உன்னை வேலையில் மிக பிஸியாக வைப்பேன். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். ஆனால் அதன் விளைவாக வரும் பலன் நேரடியாக உன் பையில் வந்து சேரும். எனவே 2026இல் ஓய்வு குறைவு, ஆனால் வெற்றி சாலிடாக, உறுதியாக இருக்கும். இரண்டாவது பெரிய ஆட்டக்காரர் ராகு. அவர் உங்கள் மூன்றாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். மூன்றாம் வீட்டில் இருக்கும் ராகு ஒரு மனிதனை பாகுபலி ஆக்குவார் என்று ரிஷி பராசரர் கூறுகிறார். இந்த இடம் தைரியம் மற்றும் வீரம் சார்ந்தது. 2026இல் ராகு உங்களை சதுரரங்க ஆட்டக்காரரைப் போல் புத்திசாலியாகவும் தந்திரமானவராகவும் மாற்றுவார். உங்கள் ஆளுமை மாறுவதை நீங்களே உணர்வீர்கள்.
நீங்கள் அதிக லட்சியம் கொண்டவராக மாறுவீர்கள். ராகு இங்கே உங்களுக்கு ஒரு சூறாவளி போன்ற ஆற்றலை தருவார். நீங்கள் சேல்ஸ், மார்க்கெட்டிங், யூடியூப் அல்லது எந்த ஒரு ஆன்லைன் வேலையில் இருந்தாலும் இந்த ராகு நீங்கள் நினைத்து கூட பார்க்காத உயரத்திற்கு உங்களை கொண்டு செல்வார்.
மூன்றாவதாக மிக முக்கியமான கிரகம் உங்கள் ராசி அதிபதி தேவகுரு வியாழன் குரு பகவான். இந்த ஆண்டு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் பகுதி ஜனவரி 1 முதல் ஜூன் 2 வரை குரு உங்கள் ஏழாம் வீட்டில் இருப்பார். இது சமூகத்தில் பெயர் எடுப்பதற்கும் திருமணத்திற்கும் மற்றும் தினசரி வருமானத்திற்கும் ஏற்ற காலம். இரண்டாவது பகுதி ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு தொடங்கும். இங்கே ஒரு பெரிய அதிசயம் நிகழும். ஜூன் 2 அன்று குரு உங்கள் எட்டாம் வீட்டிற்குச் செல்வார். அங்கு அவர் உச்சம் அடைவார். எட்டாம் வீடு மறைமுகமான விஷயங்களுக்கானது. லக்னாதிபதி அங்கே உச்சம் பெறும்போது விபரீத ராஜயோகம் உருவாகிறது. நீங்கள் உழைக்காத விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் நேரம் இது. உதாரணமாக உயில் சொத்து, இன்சூரன்ஸ் பணம் அல்லது திடீர் பணவரவு போன்றவை. ஆகவே நண்பர்களே, கட்டமைப்பு தயாராக உள்ளது. சனி வேலை வாங்குவார், ராகு தைரியம் கொடுப்பார், குரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஆசீர்வதிப்பார். இப்போது முதலில் உங்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுவோம். உங்கள் தொழில் மற்றும் வேலை.
நான் ஆரம்பத்தில் சொன்னது போல 2026 அகண்ட வெற்றியின் ஆண்டு. இதற்கு பின்னால் உள்ள ஜோதிட காரணம் என்ன? சனி பகவானின் 10ஆம் பார்வை ஆண்டு முழுவதும் உங்கள் கர்மஸ்தானத்தின் மீது இருக்கும்.
சனி மெதுவான கிரகம். எனவே உங்கள் முன்னேற்றம் மெதுவாக ஆனால் சீராக. ஒரே இரவில் அதிசயம் நடக்காது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒருபடி மேலே செல்வீர்கள். ஆனால் இந்த ஆண்டில் ஒரு கரியர் பூம் காலகட்டமும் உள்ளது. நீங்கள் விரும்பினால் டைரியில் தேதியை கழித்து விடுங்கள். ஆகஸ்டின் கிழக்கேயான கண்ணிலுங்கள். பிப்ரவரி 23, 2026 முதல் மே 11, 2026 வரை. கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகும் நேரம் இது. இது உங்கள் தொழிலின் உச்சக்கட்ட நேரம். இந்த நேரத்தில் உங்கள் புகழ் உலகம் முழுவதும் பரவும் என்று தரவுகள் கூறுகின்றன. நீங்கள் வேலையில் இருந்தால் பெரிய பதவி உயர்வு நிச்சயம். நீங்கள் ஒரு உயர்ந்த பதவிக்கு தகுதி பெறலாம். வெளிநாட்டில் வேலைக்குச் சேர விரும்புவோருக்கு இந்த நேரம் ஒரு வரப்பிரசாதம். இப்போது ஒரு எச்சரிக்கையையும் கேளுங்கள். ஜூலை 27, 2026 அன்று சனி பகவான் வக்ரமடைவார். இந்த தேதி உங்களுக்கு ஒரு கெடு போன்றது. ஜோதிடம் தெளிவாகச் சொல்கிறது. நீங்கள் கடந்த 2 முதல் 3 ஆண்டுகளாக வேலையில்லாமல் இருந்தாலோ அல்லது உங்கள் தொழில் முடங்கிப் போயிருந்தாலோ, ஜூலை 27, 2026 என்பது கடைசி தேதி. அதற்கு முன்னதாகவே உங்கள் போராட்ட காலம் முடிவுக்கு வந்துவிடும்.
உங்களுக்கு வேலை கிடைத்துவிடும், தொழில் நடக்கத் தொடங்கும். சனி வக்ரமாவதற்கு முன் உங்களை செட்டில் செய்துவிட்டுத்தான் ஓய்வெடுப்பார். ஆண்டின் கடைசி 3 மாதங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ராகு மகர ராசியை நோக்கி நகர்ந்து கர்மஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு உலகளாவிய அங்கீகாரம் கிடைக்கும். உலகம் உங்கள் அந்தஸ்தையும் நிலையையும் அங்கீகரிக்கும். மேலும் ராகு மூன்றாம் வீட்டில் இருப்பதால் ஆன்லைனில் வேலை செய்பவர்களுக்கு 2026 ஒரு கோல்டன் டிக்கெட். நீங்கள் இன்னும் ஆன்லைனில் இல்லை என்றால் 2026இல் வந்துவிடுங்கள். ராகு உங்களை வைரல் ஆக்கலாம். தொழில் நன்றாக இருக்கிறது என்றால் இயல்பாகவே கேள்வி எழும், பணம் எவ்வளவு வரும்? 2026இல் பணமழை பொழியுமா? பதில் ஆம். ஆனால் இந்த பணம் இரண்டு வெவ்வேறு வழிகளில் வரும். இதை மிகவும் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். முதல் வழி கடின உழைப்பு மற்றும் வணிகம் சார்ந்தது. இது ஜனவரி 1 முதல் ஜூன் 2 வரை செல்லும். ஆண்டின் தொடக்கம் மிகவும் வலிமையாக உள்ளது.
ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 23 வரை செவ்வாய் உங்கள் தனஸ்தானத்தில் இரண்டாம் வீடு உச்சம் பெற்று அமர்வார்.
செவ்வாய் 5 மற்றும் 12ஆம் வீடுகளின் அதிபதி. இதன் அர்த்தம் என்னவென்றால், உங்கள் பழைய முதலீடுகள், பங்குச்சந்தை அல்லது புத்திசாலித்தனமாக எடுக்கப்பட்ட முடிவுகளிலிருந்து ஆண்டின் தொடக்கத்திலேயே பெரும் லாபம் கிடைக்கும். அதன் பிறகு குரு ஏழாம் வீட்டில் இருக்கும் வரை, அதாவது ஜூன் 2ஆம் தேதி வரை, அவர் உங்கள் 11ஆம் வீட்டை, அதாவது லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஜோதிடத்தில் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குருவின் பார்வையில் அமிர்தம் உள்ளது. எனவே ஜூன் 2 வரை உங்களிடம் பணப்புழக்கம் குறையாது. எந்த நிதி நெருக்கடியும் உங்களை தொட முடியாது. ஏப்ரல் 1 முதல் ஜூன் 20 வரையிலான காலம் இன்னும் சிறப்பானது. இந்த நேரத்தில் ருசக யோகம் போன்ற தாக்கம் கிடைக்கும். பங்கு வர்த்தகம், சேவை விற்பனை அல்லது வெளிநாட்டு மூலங்களிலிருந்து திடீரென மிகப்பெரிய வருமான உயர்வு ஏற்படும்.
இரண்டாவது வழி ரகசிய பணம் மற்றும் உயில் சார்ந்தது. இது ஜூன் 2ஆம் தேதி முதல் அக்டோபர் 31 வரை செல்லும்.
இப்போது ஆண்டின் மிக சுவாரஸ்யமான பகுதி வருகிறது. ஜூன் 2 அன்று குரு உங்கள் எட்டாம் வீட்டிற்கு சென்று உச்சமடைவார். எட்டாம் வீடு என்பது பிறருடைய பணம். இங்கே ஒரு விபரீத ராஜயோகம் உருவாகிறது. இதன் அர்த்தம் என்ன? நீங்கள் வியர்வை சிந்தாத பணம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதே இதன் அர்த்தம். உதாரணமாக, பரம்பரை சொத்து, சிக்கலில் இருந்த பழைய மூதாதையர் சொத்து அல்லது உயில் விவகாரம் தீர்க்கப்பட்டு சொத்து அல்லது பணம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது இன்சூரன்ஸ் மற்றும் முதிர்வு தொகை, பழைய பாலிசி முதிர்ச்சி அடையலாம். யாராவது உங்கள் பணத்தை அமுக்கி வைத்திருந்தால் அல்லது நீங்கள் மறந்து போன வாராக்கடன் ஏதேனும் இருந்தால் அந்த பணம் இந்த காலத்தில் திரும்ப வரும்.
இறுதியாக அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் ராகு தனஸ்தானத்தில் நுழையும் போது அகண்டர செல்வம் சேரும் யோகம் உருவாகிறது. இங்கே வருமானத்திற்கு பல வழிகள் திறக்கும். இது நேர்மையான பணமாகவும் இருக்கலாம் அல்லது கமிஷன் மற்றும் ரியல் எஸ்டேட் ஒப்பந்தங்கள் மூலம் வரும் பணமாகவும் இருக்கலாம். சுருக்கமாகச் சொன்னால், 2026இல் உங்கள் கல்லா பெட்டி காலியாக இருக்காது. பணத்தை நிர்வகிக்க மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள். இப்போது உங்கள் கனவுகளை பற்றி பேசுவோம். வீடு, வெளிநாட்டு பயணம் மற்றும் குடும்பம். 2026இல் சொந்த வீடு அமையுமா? ஆம். சனி பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்துள்ளார். ஜனவரி 1 முதல் ஜூலை 27 வரையிலான காலம் சொத்து வாங்குவதற்கு மிகச்சிறந்தது. நீங்கள் நிலம், வீடு அல்லது வாகனம் வாங்க நினைத்தால் ஜூலைக்கு முன் வாங்கிவிடுங்கள். கிரகப்பிரவேசம் செய்ய இது மிகவும் மங்களகரமான காலம். மார்ச் மாதத்தில் சுக்கிரனும் நான்காம் வீட்டில் உச்சம் பெறுவார். இதனால் மாளவ்ய யோகம் உருவாகும். இந்த யோகம் வீட்டில் ஆடம்பரத்தையும் வசதிகளையும் அதிகரிக்கும்.
தனுசு ராசிக்காரர்கள் பலர் வெளிநாடு செல்லும் கனவை கொண்டுள்ளனர். நீங்கள் ஜூன் 2ஆம் தேதி 2026 தேதியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். குரு எட்டும் வீட்டில் உச்சம் பெற்றவுடன் அவர் தனது ஐந்தும் பார்வையால் உங்கள் 12ம் வீட்டை பார்ப்பார். விசாவில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் அது சரியாகும். கிரீன் கார்டு அல்லது பிஆர் ஃபைல் முடங்கியிருந்தால் அது முன்னேறும். வெளிநாட்டில் சொத்து வாங்கும் யோகங்களும் உருவாகின்றன. தங்கள் நாட்டிலிருந்து வெகு தூரம் குடியேற விரும்புவோருக்கு இது ஒரு வரப்பிரசாதம். உறவுகளை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு உங்களுக்கு நிம்மதியை தரும். ஆண்டின் முதல் பகுதி ஜனவரி 1 முதல் ஜூன் 2 வரை திருமணமாகாதவர்களுக்கு ஒரு வரம். குரு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். கெட்டி மேளம் கொட்டும் சத்தம் கேட்கலாம். விரும்பிய வாழ்க்கை துணை கிடைக்கலாம். காதல் திருமணத்திற்கு குடும்பத்தினர் சம்மதிப்பார்கள். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேரும் யோகம் உள்ளது. ஆனால் அக்டோபர் 2026 வாக்கில் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சுக்கிரன் வக்ரமாகி 12ஆம் வீட்டை நோக்கிச் செல்லும்போது உறவுகளில் செலவுகளும் தவறான புரிதல்களும் அதிகரிக்கலாம். இருப்பினும் நீங்கள் ஏதேனும் சிக்கலான உறவில் இருந்தால் அல்லது இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசித்தால் ஆண்டின் இறுதி, அதாவது அக்டோபர் முதல் டிசம்பர் வரை உங்களுக்கு வெற்றியை தரும்.
இப்போது நான் ஒரு மிகச் சிறப்பு வாய்ந்த பிரிவினரை பற்றி பேச விரும்புகிறேன். நமது தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் இல்லத்தரசிகள். இவர்கள்தான் வீட்டின் முதுகெலும்பு. ராசி பலன்களில் உங்கள் விஷயம் பெரும்பாலும் தனியாக பேசப்படுவதில்லை.
ஆனால் தனுசு ராசி இல்லத்தரசிகளுக்கு 2026 மிக முக்கியமான ஒரு ஆண்டு. என் பேச்சை கவனமாக கேளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் இரண்டு பெரிய நிகழ்வுகள் நடக்கின்றன. அவை நேரடியாக உங்கள் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும். முதலாவதாக, சனி பகவான் உங்கள் நான்காம் வீட்டில் அமர்ந்துள்ளார். நான்காம் வீடு வீடு, சமையலறை, வீட்டு சுகம் ஆகியவற்றை குறிக்கிறது. சனி இங்கே அர்த்தாஷ்டம நிலையில் இருக்கிறார். இதன் நேரடி அர்த்தம் வேலை பளு. 2026இல் வீட்டுப் பொறுப்புகள் வெகுவாக அதிகரித்து விட்டதை நீங்கள் உணர்வீர்கள். ஒருவேளை நீங்கள் வீட்டை புதுப்பிக்கலாம், வீடு மாறலாம் அல்லது குடும்பத்தில் உள்ள முதியவர்களுக்கு சேவை செய்வதில் நேரம் அதிகமாகச் செலவாகலாம். எனக்கு எனக்கான நேரம் கிடைக்கவில்லை என்று நீங்கள் உணரலாம். நீங்கள் அதிகம் சோர்வடைவீர்கள். ஆனால் சனிக்கு ஒரு விதி இருக்கிறது. அவர் நான்காம் வீட்டில் அமர்ந்து வேலை வாங்கும்போது வீட்டின் அடித்தளத்தை பலப்படுத்தி விடுகிறார். உங்கள் இந்த உழைப்பு உங்கள் குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்கும், இறுதியில் உங்களுக்கு பெரும் மரியாதையை பெற்றுத்தரும். ஆனால் கதை இத்துடன் முடியவில்லை. ராகு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். இது மிகவும் சுவாரஸ்யமானது.
ராகு சொல்கிறார், வீட்டு வேலை மட்டும் செய்யாதே, வெளியே வா. 2026 என்பது சொந்தமாக ஏதாவது தொடங்க விரும்பும் இல்லத்தரசிகளுக்கு ஒரு தங்கமான வாய்ப்பு. நீங்கள் யூடியூப் சேனல் தொடங்க விரும்புகிறீர்களா? டிபென் சர்வீஸ், பொட்டீக் அல்லது ஆன்லைன் கோச்சிங் தொடங்க விரும்புகிறீர்களா? அல்லது பங்குச் சந்தையில் வர்த்தகம் கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? இந்த ஆண்டு ஆன்லைன் மற்றும் டிஜிட்டல் உலகிற்கானது. கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத தைரியத்தை ராகு உங்களுக்கு தருவார். என் ஆலோசனையை கேளுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கான அடையாளத்தை உருவாக்குங்கள். நட்சத்திரங்கள் உங்களுக்கு துணையாக உள்ளன. பண விஷயத்தில் நீங்கள் லட்சுமியாக நிரூபிக்கப்படுவீர்கள். ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு குரு எட்டும் வீட்டில் உச்சம் பெறும்போது உங்களிடம் ரகசிய சேமிப்பு அதிகரிக்கும். கணவருக்கு அதிகரிக்கும். கணவருக்கு தொழிலில் பெரிய லாபம் கிடைத்து அந்த பணம் உங்களிடம் சேரலாம். தாய்வழி வீட்டிலிருந்து அல்லது ஏதேனும் உயில் மூலம் நகை அல்லது சொத்து கிடைக்கலாம். உங்கள் சேமிப்பை முதலீடு செய்வதற்கான நேரம் இது. உங்கள் நிதி சார்ந்த அறிவு இந்த ஆண்டு குடும்பத்தை ஒரு பெரிய நெருக்கடியிலிருந்து காப்பாற்றும். ஒரே ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். ஜூன் 2க்கு பிறகு குரு எட்டாம் வீட்டில் இருப்பதால் உடல் எடை அதிகரிப்பு மற்றும் ஹார்மோன் பிரச்சனைகள் வரலாம். உங்கள் உடல் நலத்தை புறக்கணிக்காதீர்கள். வீடு அனைவரையும் பற்றி கவலைப்படுகிறது. ஆனால் உங்கள் கவலையை நீங்களே பார்த்துக் கொள்ள வேண்டும்.
யோகா மற்றும் நடைப்பயிற்சியை உங்கள் தினசரி வாழ்க்கையில் சேர்த்துக் கொள்ளுங்கள். சுருக்கமாக, 2026இல் வேலை அதிகமாக இருக்கும். ஆனால் உங்கள் கல்லாப்பெட்டி நிரம்பும். சமூகத்தில் உங்களுக்கு ஒரு புதிய பெயர் கிடைக்கும்.
நண்பர்களே, இந்த ராசிபலனில் மற்றொரு மிக அற்புதமான நிகழ்வு நடக்கிறது. அதை நான் வைஃபை நிகழ்வு, வைஃபை ஃபினாமினான் என்று அழைக்கிறேன். இதை கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். இது மிகவும் ஆழமான அறிவியல். உங்கள் ஜாதகத்தில் குரு ஏழாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். ராகு மூன்றாம் வீட்டில் அமர்ந்துள்ளார். குரு தனது ஒன்பதாம் பார்வையால் ராகுவை பார்க்கிறார். ராகு ஒரு சிறப்பு உச்ச பார்வையால் மீண்டும் குருவை பார்க்கிறார். இது குரு ஒரு பவர் சோர்ஸ் அல்லது வைஃபை ரவுட்டர் போல செயல்பட்டு ராகுவுக்கு சிக்னல் அனுப்புவது போன்றது. இதன் விளைவு என்னவாக இருக்கும்? ராகு ஒரு கட்டுக்கடங்காத ஆற்றல். குரு அவருக்கு ஞானத்தை கொடுக்கிறார். இதனால் உங்கள் ராகுவின் எதிர்மறைத்தன்மை அழிந்து அது ஒரு ஆக்கப்பூர்வமான லட்சியமாக மாறும். இதனால்தான் இந்த ஆண்டு நீங்கள் எடுக்கும் எந்த ரிஸ்கிலும் குருவின் ஆசீர்வாதம் இருக்கும். அந்த ரிஸ்க் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். நீங்கள் சாதனை படைப்பவராக மாறுவீர்கள். இந்த வைஃபை ஆற்றலின் மிகப்பெரிய பலன் மாணவர்களுக்கு கிடைக்கும். ஏப்ரல் 14 முதல் செப்டம்பர் 14 வரையிலான காலம் உங்களுக்கு பொற்காலம். இந்த நேரத்தில் சூரியனும் செவ்வாயும் ஐந்தாம் வீட்டை ஆக்டிவேட் செய்வார்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். உங்கள் கவனம் லேசர் போல கூர்மையாக இருக்கும். அக்டோபர் 31ற்கு பிறகு குரு பாக்கியஸ்தானத்திற்கு செல்லும்போது உயர்கல்வி மற்றும் PhD செய்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு நாணயத்திற்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு. 2026 இவ்வளவு வெற்றியை தருகிறது என்றால் சில எச்சரிக்கைகளும் அவசியம். குறிப்பாக ஜூன் 2ஆம் தேதி முதல் அக்டோபர் 31 வரை ஆரோக்கியத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குரு எட்டாம் வீட்டில் இருக்கும்போது சில சமயங்களில் கல்லீரல், வயிறு அல்லது உடல் பருமன் பிரச்சனைகளை தருவார். ஆனால் மிகவும் ஆபத்தான தேதி அக்டோபர் 18, 2026. இந்த நேரத்தில் செவ்வாய் எட்டாம் வீட்டில் நீச்சமடைவார். இது ஒரு அபாயச் சங்கு. இந்த காலத்தில் வாகனத்தை மிகவும் கவனமாக ஓட்டவும். விபத்து ஏற்படும் அபாயம் இருக்கலாம். எந்தவொரு அறுவை சிகிச்சையையும் தள்ளி போட முடிந்தால் தள்ளி போடுங்கள். திடீர் காயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தவிர ராகுவின் தாக்கம் மற்றும் குரு எட்டாம் வீட்டில் இருப்பதால் ஜூனுக்கு பிறகு உங்களுக்கு நிதி மோசடி நடக்கலாம். காய்கறி வாங்குவது முதல் மில்லியன் டாலர் டீல் கையெழுத்திடுவது வரை எல்லா இடங்களிலும் விழிப்புடன் இருங்கள். பண விஷயத்தில் மக்கள் உங்களை ஏமாற்ற முயற்சிப்பார்கள். எந்த காகிதத்தையும் இரண்டு முறை படிக்காமல் கையெழுத்திட வேண்டாம். ஆண்டின் தொடக்கத்தில் செவ்வாயும் சூரியனும் லக்னத்தில் இருக்கும்போது உங்கள் ஈகோ மிக அதிகமாக இருக்கும். நீயா நானா போட்டியை தவிர்க்கவும். மார்ச் வரை எந்தவிதமான கோர்ட் கேஸ் அல்லது சண்டை சச்சரவுகளை தொடங்க வேண்டாம். அது உங்களுக்கு பாதகமாக முடியும். இறுதியாக, இந்த ஆண்டை இன்னும் மங்களகரமானதாக மாற்றவும் தடைகளை நீக்கவும் நமது வேத ஜோதிட சாஸ்திரங்களில் சில மிகத் துல்லியமான பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளன. இந்த பரிகாரங்கள் 2026இல் உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக செயல்படும்.
சனி பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு வேலையில் சோர்வை தருவார். எனவே அவரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது அவசியம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சனி சாலிசா பாராயணம் செய்யுங்கள். சிவ சாலிசாவும் செய்யலாம். இது தவிர பசு அல்லது நாய் போன்ற ஏதேனும் ஒரு விலங்குக்கு தினமும் ரொட்டி அல்லது பிஸ்கட் கொடுப்பதை ஒரு விதியாகக் கொள்ளுங்கள். இது உங்கள் பாதையில் உள்ள முட்களை நீக்கிவிடும். நீங்கள் சனியின் பீஜ மந்திரமான ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சக சனைச்சராய நமக என்பதை 108 முறை ஜபிக்கலாம்.
விபரீத ராஜயோகத்தின் முழு பலனையும் பெற குருவை வலுப்படுத்த தினமும் நெற்றியில் வெள்ளை அல்லது மஞ்சள் சந்தனம் பூசவும். புஷ்பராகக்கல் அணிய முடியாவிட்டால் வாழை மரத்தின் வேரை மஞ்சள் நூலில் கட்டி கழுத்திலோ அல்லது கையிலோ அணியுங்கள்.
குருவின் பீஜ மந்திரம் ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சக குரவே நமக. ராகு மற்றும் கேதுவின் சாந்திக்காக சிவ வழிபாடே சிறந்தது. ராகுவை கட்டுப்படுத்துபவர் மகாதேவர் மட்டுமே. ஆண்கள் ஓம் நம சிவாய என்றும், பெண்கள் நம சிவாய ஓம் இல்லாமல் என்றும் ஜபிக்கவும். மிகப்பெரிய நடைமுறை பரிகாரம்: மற்றவர்களுடன் உங்களை ஒப்பிடுவதை நிறுத்துங்கள். ராகு மூன்றாம் வீட்டில் இருப்பதால் ஏதேனும் ஆன்லைன் வேலை அல்லது உபரி வருமான வேலையை கண்டிப்பாக தொடங்குங்கள். சும்மா இருக்காதீர்கள். எனவே என் தனுசு ராசி நண்பர்களே, 2026 உங்களுக்கு வெறும் ஒரு ஆண்டு அல்ல. இது ஒரு மீள் வருகை கதை. இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் பின்னுக்கு இழுக்கப்பட்டீர்கள் என்றால் இப்போது அந்த அம்பு பாயப்போகிறது. குறி துல்லியமாக இருக்கும். பிப்ரவரி 23க்காக காத்திருங்கள். தொழில் வேகம் பிடிக்கும். ஜூன் 2க்கு பிறகு அதிர்ஷ்டத்தின் மூடிய கதவுகள் திறக்கும்.
பொறுமை மற்றும் உழைப்பை மட்டும் கைவிடாதீர்கள்.
இந்த விரிவான ஆய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால், இது உங்கள் வாழ்க்கையில் மதிப்பை சேர்த்ததாக நீங்கள் உணர்ந்தால், இந்த வீடியோவை அவசியம் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் 2026க்கு தயாராகட்டும். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் முழு பாசிட்டிவ் எனர்ஜியுடன் ஹரஹர மகாதேவ் அல்லது ஜெய் ஸ்ரீராம் என்று எழுதுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை மகிழ்ச்சியாக இருங்கள், முன்னேறிக் கொண்டே இருங்கள். நன்றி, வணக்கம்.